இந்தியாஸ் ஃபர்ஸ்ட் கிளாஸ் பிரிட்ஜ்க்கு தான் நம்ம போய் பார்க்க போறோம்.
அச்சோ, வலியக்க வந்து மாட்டிக்கிட்டேன்.
கிட்ட வந்தாச்சு, இன்னும் கொஞ்சம் தூரம் தான் இருக்கு. கீழே பார்த்தா தலை சுத்துற மாதிரி இருக்கு. பயப்படாம ஏறி போவோம் வாங்க.
ஓவரா தான் போய்கிட்டு இருக்கோமோ? போவோம்.
போக போக கொஞ்சம் பயமா தான் இருக்கு. கேமராமேன் வர கடலெல்லாம் வேண்டிக்கிறேன்.
ஐயோ ஐயோ,
தெரியுதுங்களா உங்களுக்கு? ஃபர்ஸ்ட் டைமா வந்து என்னோட லைஃப்ல இந்த மாதிரி அட்வென்ச்சர்ஸ்லாம் நான் ட்ரை பண்றேன். இந்த மாதிரிலாம் நான் போனது இல்லை. கிளாஸ் பிரிட்ஜ் வந்தாச்சு. ஒரு சூப்பரான த்ரில்லான ஒரு கேம் இல்லைங்க, த்ரில்லான ஒரு பிளேஸ்.
இது என்ன பிரமாதம்? இது விட பெசலைட் ஒண்ணு இருக்கு. கூவுடா.
ரோப் சேர்ல இருந்து மூவ் ஆக போறோம். கேமராமேன் பின்னாடி இருக்காரு பாருங்க. ஹாய். இப்போ வந்துட்டு இங்க பாருங்க, எவ்வளவு தூரம் ஹைட்ல போறோம் பாருங்க. மலை மேல ஏறுறோம் கிளாஸ் பிரிட்ஜ் பாக்குறதுக்காக ரோப் சேர்ல. இந்தியாஸ் ஃபர்ஸ்ட் கிளாஸ் பிரிட்ஜ்க்கு தான் நம்ம போய் பார்க்க போறோம். நம்ம சைனால வந்து பார்த்துருப்பீங்க, கிளாஸ் பிரிட்ஜ் அப்படின்னாலே ஒரு ஃபேமஸான ஒரு விஷயம் அங்கே. ஸோ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஏற்காடுல இந்தியாஸ் ஃபர்ஸ்ட் கிளாஸ் பிரிட்ஜ் இருக்கு. ஸோ இங்கே எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு போய் பார்க்கலாம் வாங்க. ஸ்டெப்ஸ்ல ஏற போறோம் இப்போ. ஏற்கனவே இன்சூரன்ஸ்லாம் போட்டு தான் இது மேலே ஏறுறோம். எந்த ஒரு பயம் இல்லாம ஏற ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். பார்ப்போம் எப்படி இருக்குன்ட்டு. இந்த கேபிள் சேர்ல தான் வந்து நம்ம மேலே வந்தோம். இப்போ இது வழியா தான் வந்துட்டு கீழே போகணும்னாலும் போகலாம், மேலே வரணும்னாலும் வரலாம். ரொம்ப ஃபாகியா இருக்கு. மேலே போக போக வந்து குளிருது. ஒன் பை ஒன்னா ஏறி போகலாம். கீழே பார்க்காம பயப்படாம ஏறி வந்தீங்கன்னா கொஞ்சம் பயம் இருக்காது. இங்க பாருங்க வியூ. அந்த மலைக்கும் இப்போ நம்ம வந்துட்டு ஈக்குவலான டிஸ்டன்ஸ்ல இருக்கோம். அந்த மலைக்கும் நம்மளுக்கும். இன்னும் போகணும் மேல. கிட்ட வந்துட்டோம், இன்னும் கொஞ்சம் தூரம் தான் இருக்கு. கீழே பார்த்தா தலை சுத்துற மாதிரி இருக்கு. பயப்படாம ஏறி போவோம் வாங்க. இந்த மரம் பாருங்களேன், நானும் இந்த மரமும் மலையில இருந்து ஈக்குவலான டிஸ்டன்ஸ்ல இருக்க மாதிரி இருக்கு. நல்ல ஒரு கிளைமேட்டு. பின்னாடி பாருங்க, சரியான ஃபாக்.
மூச்சு வாங்குது. போக போக கொஞ்சம் பயமா தான் இருக்கு. கேமராமேன் வர கடவுளெல்லாம் வேண்டிக்கிறேன், கடவுளே ஓ காட். குழந்தைங்களெல்லாம் கூட்டு வந்தீங்கன்னா நீங்க தான் டேக் கேர் பண்ணிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அங்கங்க காஷன்ஸ் போட்டிருக்காங்க. பட் எனக்கு கேட்ட வரைக்கும் குழந்தைங்களெல்லாம் கூட்டு வரதுக்கு இது கொஞ்சம் சேஃப் கிடையாது. ஸோ பெரியவங்க வரதுக்கே பயமா இருக்கு, குழந்தைங்களெல்லாம் கூட்டு வந்தீங்கன்னா சேஃப் கிடையாது. மேலேருந்து ஏறி வந்துட்டு கொஞ்சம் ரிலாக்ஸேஷன் பண்றதுக்காக இந்த மாதிரி சீட்டிங்லாம் இருக்கு. அப்பாடியா. இங்கேருந்து வந்து பாத்தீங்கன்னா ஒரு 10 சென்டிமீட்டர் வரைக்கும் வந்து பாத்தீங்கன்னா கிளாஸ் பிரிட்ஜ் வந்து போட்டிருக்காங்க. ஸோ வைப்ரேஷன் இருக்கு. ஸோ நடந்து போக போறேன். தெரியுதுங்களா உங்களுக்கு? ஃபர்ஸ்ட் டைமா வந்து என்னோட லைஃப்ல இந்த மாதிரி அட்வென்ச்சர்ஸ்லாம் நான் ட்ரை பண்றேன். இந்த மாதிரிலாம் நான் போனது இல்லை. டேர்ன் பண்றதுக்கு கூட பயமா தான் இருக்கு. ஓ காட், வாவ், கிளாஸ் பிரிட்ஜ் வந்தாச்சு. இங்க இருந்து வியூ செம்மையா இருக்கு. பட் கீழே பாக்குறதுக்கு கொஞ்சம் பேனிக்கா இருக்கிறதுனால நான் கீழே பார்க்கல. ஓரளவுக்கு வந்து தைரியமா வந்துட்டு சக்சஸ்ஃபுல்லா இந்த கிளாஸ் பிரிட்ஜை முடிச்சுட்டேன். ஸோ அகைன் வந்துட்டு வாக் பண்ணி எப்படியோ வந்துடலாம். ஸோ நீங்க வந்துட்டு ஏற்காடு வந்தீங்கன்னா இந்த கிளாஸ் பிரிட்ஜை மறக்காம அட்வென்ச்சர்ஸ் பண்ணி பாத்துருங்க. ஒரு சூப்பரான த்ரில்லான ஒரு கேம் இல்லைங்க, த்ரில்லான ஒரு பிளேஸ். வா, இந்த மாதிரி ஒரு இடத்துக்குலாம் போனதே கிடையாது. வளருது பாருங்க எனக்கு இந்த இடத்துக்கு வந்துட்டு. பட் கீழே பாக்குறதுக்கு தலைவா சுத்துது. அட் அ டைம் வந்து ஒரு 4 மெம்பர்ஸ் வரைக்கும் இதுல நடந்து போலாமா, அதுக்கு மேல வந்துட்டு போகக்கூடாது, வெயிட் பண்ணி வெயிட் பண்ணி தான் போகணும் அப்படின்னு சொல்றாங்க. இதுக்கு வந்து வெயிட் ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ்லாம் எதுவுமே இல்லை அப்படின்னு சொல்றாங்க. ஒரு லைட்டான ஒரு கிராவிடேஷனல் ஃபோர்ஸ் வந்துட்டு இருக்கு இங்க, ஒரு ஷேக்கி மாதிரி இருக்கு. ஸோ அதுதான் நம்மளுக்கு கொஞ்சம் மேல வர வர பயமா இருக்கு. மற்றபடி வந்து ஓகே வந்துட்டோம் அப்படின்னா கொஞ்சம் தைரியமா தான் நிக்கலாம். பட் வர வரைக்கும் வந்து கொஞ்சம் பேனிக் செக்ஷன் இருக்குதான். இந்த கிளாஸ் பிரிட்ஜை பாக்கிறதுக்கு வந்தோம். இங்க வந்துட்டு 2 பேர் வந்து மெயின்டெனன்ஸ்க்காக மேல நின்றுட்டு இருக்காங்க. ஸோ அவங்க கிட்ட கேட்கலாம், ப்ரோ இதை வந்து எத்தனை நாளைக்கு ஒரு வாட்டி வந்து மெயின்டைன் பண்ணுவாங்க, எப்படி வந்துட்டு சேஃப்டி ப்ரிகாஷன்ஸ் எல்லாம் எப்படி இருக்கும்?
எல்லாமே இங்கே ப்ராப்பர் தான் இயருக்கு ஒன் டைம் இந்த கிளாஸ் எல்லாம் எப்பவுமே தினைக்கும் செக்கிங் இருக்கும்.
ம். ஓகே ஓகே,
தினைக்கும் செக்கிங் இங்கே நடந்துக்கிட்டே இருக்கும் கிளாஸுக்கெல்லாம். இயருக்கு ஒரு தடவை பார்த்துட்டு மாற்றுறதும் மாற்றிடுவாங்க.
மாத்திருவாங்க. ஓகே, லைட்டா வந்து ஷேக் இருக்குல்ல, அது இதால ஒருவேளை கிராவிடேஷன் ஃபோர்ஸ் அதிகமா இருக்கிறதுனால.
அது வந்து எப்படி ஸ்ட்ராங்காக இருந்துச்சுன்னா இதாகிரும். கொஞ்சமாச்சும் வைப்ரேட் இருந்தால் தான் டவருன்றது கரெக்டாக ப்ராப்பராக நிற்கும்.
ஓகே, இங்க வந்து சிசிடிவி கேமரா ஃபுட்டேஜஸ்லாம் வந்துட்டு மானிட்டர் பண்ணிட்டே இருப்பாங்களா? எப்படி எங்க இருந்து செக் பண்ணிட்டு இருப்பாங்க?
எல்லாமே எங்கள் ஃப்ரண்ட் ஆஃபீஸ்லேருந்து தான்.
ஃப்ரண்ட் ஆஃபீஸ்ல இருந்து செக் பண்ணுவாங்க.
ஆமாம்.
ஓகே, ஸோ அதனால வந்து பயப்படாம வந்துட்டு இங்க வரலாம். ஸோ ஒரு நாளைக்கு எத்தனை மக்கள் வந்துட்டு இங்க வந்துட்டு போறாங்க? எப்படி இருக்கும் வீக் டேஸ்ல எப்படி இருக்கும், வீக்கெண்ட்ஸ்ல எப்படி இருக்கும்?
வீக் டேஸ் கொஞ்சம் இதாக இருக்கும். ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸ் வந்தால் கரெக்டாக என்ஜாய் பண்ணுற மாதிரி இருக்கும். வீக்கெண்டு கொஞ்சம் இதாக ரஷ்ஷாக இருக்கிற மாதிரி இருக்கும். அப்பயும் வந்தாலும் நல்லா பார்க்கலாம்.
பார்க்கலாம்.
ஆ
ஓகே ஓகே. இப்போ மழைலாம் வந்துச்சுன்னா இதுக்கு மேல அலோவ் பண்ணுவாங்களா எப்படி?
அலோவ் பண்ணுவோம் மேம். கொஞ்சம் கிளாஸ் எல்லாம் தொடச்சிட்டு ப்ராப்பராக இது பண்ணிட்டு தான் கொஞ்சம் ட்ரை ஆகிற மாதிரி இருந்தால் தான் அலோவ் பண்ணுவோம்.
ஓகே, அதுல நடக்கும்போது வந்து பாத்தீங்கன்னா நீங்க ஷூ ரிமூவ் பண்ணிட்டு தான் நடக்கணும் அந்த கிளாஸ்ல நடக்கும் போது, இல்ல?
ஆமாம், இல்லை ஸ்க்ராட்ச் ஆயிரும். ஷூவை ரிமூவ் பண்ணிட்டு தான் போகிற மாதிரி இருக்கும்.
ஓ, ஸ்கிராச் ஆயிடும். சரி, ஓகே. இப்போ எத்தனை ஸ்டெப்ஸ் இருக்கு கீழே இருந்து மேல வரைக்கும்?
120.
120 ஸ்டெப்ஸ் ஏறி வந்து தான் போகணும்.
ஆமாம்.
ஓகே, அந்த சைடு வந்து பாதை இருக்குங்களே, இதுல இருந்து கீழே இறங்கி போறதுக்கு, அது வந்து ரோப் சேர்லயும் போகலாம்.
அது அப்படி வாக் பண்ணியும் போகலாம், ரோப் சேர்லையும் போகிற மாதிரி இருக்குது.
அதை மெயின்டைன் பண்ணிட்டு இருக்காங்களா? அது வந்து வாக் பண்ணி போறது தான்.
இல்லை இல்லை, அப்படியே வாக் பண்ணி போகிறது தான். ஆமாம்.
Okay okay. So உங்களுக்கு இது பத்தியான நிறைய டீடைல்ஸ் தெரிஞ்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ வாங்க அப்படியே வாக் பண்ணி போகலாம். நம்ம இப்போ நம்ம இறங்க போறோம். ஸ்டெப்ஸ்லாம் கொஞ்சம் பார்த்து ஜாக்கிரதையா தான் இறங்கணும். ஏன்னா வந்து ஹைட்ல இருக்கிறதுனால நாங்க வர டைம்ல இப்போ வந்து மழை வர கொஞ்சம் ஸ்டார்ட் ஆகுது. ஸோ அதனால மழை ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே வந்துட்டு நம்ம இறங்கிடலாம் அப்படின்னு நினைக்கிறோம். ஸோ இப்போ இறங்க போறோம். நீங்க வந்துட்டு உங்களுக்கு எப்படி இருக்கு இந்த எக்ஸ்பெரிமெண்ட் பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்றதை கண்டிப்பா மறக்காம என்கிட்ட சொல்லுங்க. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம இந்த கிளாஸ் பிரிட்ஜ் அண்ட் ஸ்கை பார்க்கை பத்தி உங்களோட ரிவ்யூவை கீழே இருக்க கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. வணக்கம் Chennai 360 சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.